வணக்கம் மக்களே, welcome to beginners lifestyle. இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ் லைஃப் ஸ்டைலில் மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். மட்டன் குழம்பு ரொம்ப குயிக்காக ஒரே குக்கரில் வேலையை முடிச்சிடலாம், வாங்க பார்த்துடலாம். இன்றைக்கி நாங்கள் 1/4 கிலோ மட்டன் தான் எடுத்திருக்கோம். மட்டன் பீசஸ் வந்துட்டு நீங்கள் கேட்குறப்பயே சின்ன சின்னதாக கட் பண்ண சொல்லி கேட்டுருங்க. ஏன்னா இன்றைக்கி நாங்கள் எங்களுக்கு பெருசாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க, ரொம்ப நேரம் ஆச்சு சமைக்க. அதனால் நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ண சொல்லி கேட்டுக்கோங்க. இப்போ மட்டனில் 1 ஸ்பூன் தனியாத்தூள், 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அதுக்கப்புறமா தயிர் ஒரு 1/4 பேக்கெட் ஒரு 2-3 ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா ஊற போட்டுருங்க. இதனால மட்டனும் நல்லா சாஃப்ட் ஆகும், அந்த மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கி இருக்கும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் கோட் பண்ணுற மாதிரி நல்லா மசாலாவெல்லாம் இது பண்ணிவிட்டு ஊற போட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வெங்காயம் தக்காளி நறுக்கிறது அந்த வேலையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாம். இதுக்கு நான் ஒரு பாதி மூடி தேங்காவை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், மிளகு 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், சீரகத்தூள் கொஞ்சமாக நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா தனியாத்தூள் 1 ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன், chicken masala 1 spoon எல்லாமே எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சீரகத்தூள் இல்லை அப்படின்னா சீரகமும் சேர்த்துக்கலாம். நீங்கள் மிளகு சீரகம் அதெல்லாம் சேர்க்கறதுனால ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக வரும். நான் இது கூடவே வந்துட்டு குழம்பு மிளகாய் தூளும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் நான் 1.25 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா அது கலருக்காக மட்டும்தான். இப்போ தண்ணிலாம் ஊற்றி இந்த மாதிரி திக்கான விழுதாக நீங்கள் அரைச்சி வச்சுக்கணும். இப்போ ஒரு குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கு எண்ணெய் வந்துட்டு நம்ம கம்மியாக சேர்த்தாலே போதும், மட்டன்லேயே நிறைய கொழுப்பு விடுன்றதுனால எண்ணெய் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு அதில் பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். ஒரே ஒரு பாதி வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிட்டு அது வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா 1 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இது இப்போ வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளியை வந்துட்டு நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வதக்கிக்கோங்க. இது வதங்குற டைமில் இந்த மாதிரி அடி பிடிச்சிருக்கும். அப்போது லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நீங்கள் எப்படி வதக்குனீங்க அப்படின்னா அது நல்லா வதங்கும் செய்யும், கிரேவி பதத்துக்கு வதங்கும் வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம மட்டன் போட்டுக்கலாம். மட்டன் நல்லா அந்த ஊறினதுக்கப்புறமா அந்த ஊறின அந்த மசாலாலேயே நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து தண்ணியோடு சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அந்த அரைச்ச மசாலாவையும் நம்ம வந்துட்டு நல்லா ஊற்றிட்டு அதுலேயும் கொஞ்சம் தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதுலேயே வந்துட்டு 1 கிளாஸ் தண்ணி வந்து வந்துடும். இதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி. நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு குழம்பு வந்து தண்ணியாக வச்சதுனால நான் ஒரு 4.5 கிளாஸ் ஊற்றினேன். நீங்கள் வந்துட்டு 3 கிளாஸ் இல்லை 4 கிளாஸ் இதுக்குள்ளே ஊற்றினாலே உங்களுக்கு கரெக்டாக வரும் குழம்பு சாப்பிட்ற மாதிரி. ஏன்னா குழம்பு வந்துட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க அப்படின்னா நிறைய தண்ணி ஊற்றிக்கிறது நல்லது. இது கூடவே நான் ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். நம்ம வந்துட்டு உப்பு விசில் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அதுக்கப்புறமா செக் பண்ணிட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா விசில் வச்சிடுங்க. மட்டன் வந்துட்டு 5 விசிலில் வெந்துடும்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் வாங்கின வரைக்கும் நிறைய விசிலுக்கு அப்புறம் தான் மட்டன் வெந்திருக்கு. அதுவும் இன்றைக்கி வந்துட்டு ஒரு 10-15 விசில் ஆயிடுச்சு அவ்வளோ பெரிய மட்டன் வேக. இப்போ வந்துட்டு நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம இட்லி கூட தான் மட்டன் குழம்பு காம்பினேஷன் பண்ணியிருக்கோம். சூப்பராக வந்ததுங்க. இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒரே குக்கர்லேயும் வேலை முடிச்சிடலாம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் அடிக்கடி உங்களுக்கு தேடி.